சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடத்தப்பட்ட 1299 நேரடி உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு முடிவுகளில் ஏற்பட்ட குளறுபடியால் தேர்வு முடிவுகளே இணையத்தில் இருந்து நீக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக உயரதிகாரிகள் குழு தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த குளறுபடியிலும் மோசடியிலும் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தைச் சேர்ந்த சில முக்கிய அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனால் மோசடி குறித்தும் மோசடி மூலம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் குறித்தும் துறை ரீதியாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த மோசடிக்கு துணை போன அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் உயர் அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இதனால் மோசடிக்கு துணை போன உயர் அதிகாரிகளும் தேர்வு எழுதியவர்களும் பீதிக்கு உள்ளாகியுள்ளனர். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலம் 1299 நேரடி உதவி ஆய்வாளர்களை தேர்வு செய்வதற்கான எழுத்துத் தேர்வை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தியது. இந்த தேர்வுக்கான முடிவுகள் தேர்வாணைய இணையதளத்தில் 2 நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. இந்த தேர்வு முடிவுகளை பார்த்த தேர்வர்களுக்கு கடும் அதிர்ச்சி ஏற்பட்டது. காரணம், வழக்கமாக தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் போது கம்யூனல் கோட்டா, போலீஸ் கோட்டா மற்றும் ஜாதி அடிப்படையிலான மார்க்குகள் வழங்கப்பட்டு தேர்வானவர்கள் பட்டியல் வெளியிடப்படுவது வழக்கம். ஆனால் இம்முறை எஸ்ஐ தேர்வு முடிவுகளில் தேர்வு செய்யப்பட்டோர் தேர்வு செய்யப்படவில்லை என்ற தகவல் மட்டுமே வெளியானது. இதனால் தேர்வு முடிவுகளில் வெளிப்படைத்தன்மை இல்லை, தேர்வில் முறைகேடு நடந்துள்ளது, இதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் என தேர்வில் நன்கு எழுதியும் தோல்வி அடைந்ததாக முடிவுகள் வந்ததால் வேதனையில் இருந்த தேர்வர்கள் கொந்தளித்தனர். மேலும் தேர்வு முடிவுகளில் முழுமையாக இல்லை என பத்திரிகைகளிலும் செய்திகள் வெளியானதால் ஒரே நாளில் தேர்வு முடிவுகளை தேர்வாணைய இணையதளத்தில் இருந்து நீக்கியதோடு சாப்ட்வேர் குளறுபடியால் தேர்வு முடிவுகளில் குளறுபடி ஏற்பட்டதாக தேர்வாணைய செய்திக்குறிப்பில் விளக்கமும் அளிக்கப்பட்டது. இந்த குளறுபடி தொடர்பாக விசாரணை நடத்தும்படி டிஜிபி வெங்கட்ராமன் உத்தரவிட்டார். இதன்படி தேர்வாணைய உயர் அதிகாரிகள் முதல் தேர்வு தாள்களை தயாரித்தவர்கள், தேர்வு தாள்களை திருத்தியவர்கள், தேர்வாணைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தவர்கள் உள்ளிட்டோரிடம் காவல்துறை அதிகாரிகள் கடந்த 2 நாட்களாக தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த டிசம்பர் மாதம் வெளியிடப்பட்ட காவலர் தேர்வு முடிவு வரை உரிய முறையில் வழக்கம் போல தேர்வு முடிவுகளை வெளியிட்ட நிலையில் எஸ்ஐ தேர்வு முடிவுகளை வெளியிட்டதில் ஏன் குளறுபடி ஏற்பட்டது? இந்த குளறுபடிக்கு யார் காரணம்? தேர்வு முடிவுகளை வெளியிட்டதால் முறைகேடுகள் நடந்துள்ளதா என பல்வேறு கட்ட விசாரணைகளும் தொடங்கியுள்ளது. முதற்கட்ட விசாரணையிலேயே தேர்வு முடிவுகளை வெளியிட்டதிலும் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்களில் பட்டியலை வெளியிட்டதிலும் பல்வேறு குளறுபடிகளும் முறைகேடுகளும் நடந்திருப்பதை அறிந்து விசாரணை அதிகாரிகள் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். அரசியல்வாதிகள் மற்றும் அமைச்சர்களின் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் பரிந்துரையின் பேரில் தேர்வில் தோல்வி அடைந்தவர்களை கூட வெற்றி பெற்றதாக பட்டியலில் இடம்பெற செய்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக தேர்வாணைய வட்டாரங்கள் கூறுகின்றன.
இதனால் தேர்வு முடிவுகளை வழக்கம் போல வெளியிடாமல் வெறுமனே தேர்வில் வெற்றி பெற்றவர்களின் பட்டியலை மட்டும் வெளியிட உத்தரவு பிறப்பித்தது யார்? உயர் அதிகாரிகள் இந்த குளறுபடிகளுக்கு துணை போனார்களா என்ற பல்வேறு கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த குளறுபடியான முடிவுகளை எதிர்த்து தேர்வில் தோல்வியடைந்தவர்கள் நீதிமன்றத்தை அணுகும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக விடைத்தாள்களை நீதிமன்ற அதிகாரிகள் முன்பு பரிசீலிக்க நேரிடும். இதனால் காவல்துறைக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் மிகவும் கெட்ட பெயர் ஏற்படும். எனவே குளறுபடிகள் காரணமாக அதிகாரிகள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும் என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தேர்வு முடிவுகளில் வெற்றி பெற்றவர்கள் முறைகேடாக வெற்றி பெற்றுள்ளனரா, இந்த முறைகேட்டில் பின்னணியில் செயல்பட்டவர்கள் யார் என்பது குறித்தும் தீவிர விசாரணை நடத்தப்படுவதாகவும் தேர்வாணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த செயற்பொறியாளர் மற்றும் உதவியாளர்கள் தேர்வில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் இந்த முறைகேட்டின் மூலம் 300க்கும் மேற்பட்டோர் பணியில் சேர்ந்துள்ளனர். தேர்வில் தோல்வியடைந்தவர்களிடம் ஒருவருக்கு 35 லட்சம் வரை பணம் பெற்று வெற்றி பெற்றதாக அறிவித்து வேலை வழங்கப்பட்டுள்ளது என அமலாக்கத்துறை சோதனையில் கிடைத்த தகவல் அடிப்படையில் அமைச்சர் உள்ளிட்டோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. இந்த வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில் எஸ்ஐ தேர்விலும் முறைகேடு நடந்துள்ளதாக வெளியே தெரிய வந்துள்ளன. அரசின் சார்பில் நடத்தப்படும் தேர்வுகள் மீதும் தேர்வு எழுதுபவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நம்பிக்கை போய்விடும். எனவே இந்த தேர்வுகளிலும் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் தேர்வு செய்வதிலும் வெளிப்படைத்தன்மை இருப்பதோடு நேர்மையாக செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.